இன்று வெள்ளிக்கிழமை 25/4/2025, விசுவாவசு வருடம், சித்திரை 12ஆம் நாள், நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகம் சித்த அமிர்த யோகம், சுபமுகூர்த்த நாள், ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, சந்திராஷ்டமம் பூரம் நட்சத்திரம். நல்ல நேரம் என்ற சுப ஓரைகள் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி, மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. இன்று பிரதோஷம். valampuri விநாயகர் ஆலயம், கணபதி காலனி, அண்ணாநகர் கிழக்கு, சென்னையின் இன்றைய ஆன்மீகம் ஜோதிடம். இன்று பிரதோஷம். சிவனுக்குரிய வழிபாடுகளில் விரதம் இருந்து வழிபடும் பிரதோஷ வழிபாடு மிக சிறந்ததாகும். பிரதோஷத்தன்று மாலை வேளையில் ஆலயத்திற்கு சென்று சிவனுக்கும் நந்திக்கும் நடைபெறும் அபிஷேகத்திற்கு தங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களை கொடுத்து பிரதோஷ வழிபாட்டில் தொடர்ந்து கலந்து கொள்வது மிகுந்த பலனை அளித்து வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் எவ்வித தடையுமின்றி செல்லும் என்பது நம்பிக்கை. ஓம் நமச்சிவாய சிவாய நமகோம் என்ற எளிய மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு செய்து சிவபெருமானின் அருளை பெற்றிடுவீர். வெள்ளிக்கிழமை பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் விரதமிருந்து மகாலட்சுமி மற்றும் அம்பாளை வழிபடுவது வாழ்க்கையில் சகல நன்மைகளும் கிடைத்திட வழிவகுக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நேரங்களான காலை 6 மணி முதல் 7 மணிக்குள், மதியம் 1 மணி முதல் 2 மணிக்குள் அல்லது இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள் மகாலட்சுமி படத்திற்கு முன் குபேர விளக்கில் தாமரை திரியிட்டு விளக்கேற்றி வெண்தாமரை பூவில் அர்ச்சித்து முடிந்தால் கற்கண்டு சர்க்கரை பொங்கல் படையலிட்டு வழிபட குபேரனின் அருள் கிடைப்பதுடன் செல்வ சிறப்புகள் தங்களுக்கு வந்து சேரும் என்பது நம்பிக்கை. மேலும் மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை அன்று தாயாரின் அம்சமாக விளங்கும் உப்பை நாம் வாங்கினால் நமக்கு அதிக பலன் கிடைப்பதோடு நமது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்போதும் நிறைந்து இருக்கும் என்பதும் நம்பிக்கை. மகாலட்சுமி எளிய காயத்ரி மந்திரம்.
ஓம் மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத்.
ஓம் கம் கணபதே நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம். ஒரு எதிர்மறையான சக்தி நம் வீட்டில் இருக்கிறது அப்படின்னா அதற்கான சில அறிகுறிகள் இருக்கு. முதல்ல வீட்டில் அப்பப்போ சண்டை சச்சரவுகள் வர்றது, ரெண்டாவது ஃபினான்ஷியலான பிரச்சனைகள், நோய்வாய்ப்படுறது, அவ்வப்பொழுது இந்த ஹாஸ்பிட்டலைசேஷன், அதே மாதிரி நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்வது, இதெல்லாமே எதிர்மறையான சக்தியினுடைய விளைவுகள். இது முதல்ல நாம் எப்படி ஸ்டாப் பண்றது, அதை முதல்ல நம்ம வரவிடாமல் தடுப்பது எப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம பழைய காலத்துலலாம் பார்த்தோம்னா, அதாவது 60, 50, 60கள்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டும் பொழுது வெளியில ஒரு தண்ணி வச்சிருப்பாங்க கை கால் அலம்பிட்டு வர்றதுக்கு, இல்லை கிணறு இருக்கும், அது கை கால் அலம்பிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனி வீடுகள் இருக்கும் பொழுது குழாய்கள் இருந்தது, அதில் கை கால் அலம்பிட்டு வந்தோம். ஆனால் இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த அடுக்குமாடி வீடுகளில் கீழே பைப் இருக்கும். நாம் இப்போ ஆஃபீஸ் விஷயமாகவோ எங்கேயாவது வெளியில போகும்போது நம்ம காலணிகள் ஷூ போட்டுட்டு போகிறோம். அப்போ நம்மளால கை கால் அலம்ப முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகும். அப்போ அதை சரி பண்ணுறது எப்படின்னா, முதல்ல வீட்டுக்குள்ளே வந்ததும் பாத்ரூமில் போய் கை கால் அலம்பிக்கிட்டு அதன் பிறகு நாம் வீட்டுக்குள்ளே புழங்குறது நமக்கு நன்மையை சேர்க்கும். இரண்டாவது, வீடை தினமும் துடைப்பது, அல்லது செவ்வாய் வெள்ளி என்று நாம் மாப் போடுவோம், முடிந்தால் தினமும் துடைப்பது நன்மையை கொடுக்கும். இன்றைய தினத்துக்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களே, கொடுக்கல் வாங்கல்களில் சிறு பிரச்சனைகள் எல்லாம் கவனமாக கையாள வேண்டும். சகோதர சகோதரி வழியே நன்மைகள் சேரும். வேலை செய்கின்ற இடத்தில் அமைதியாக செல்லுங்கள். ரிஷபராசி நேயர்களே, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கை தேவை. சில சில சிறிய சிறிய செலவுகள் ஏற்படலாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிலவும். மிதுன ராசி நேயர்களே, உங்கள் சுற்றத்தார்களிடையே அமைதி காக்கவும் அனைவரிடமும் அனுசரணையாக செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஏற்ற இறக்கங்கள், அதே நேரத்தில் வருமானத்தில் சில ஏற்ற இறக்கங்கள் உண்டு, அதை சமாளிக்க வேண்டும். கடகராசி நேயர்களே, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வீண் வம்பு வழக்குகள் உங்களை விட்டு விலகும். தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெறும். சிம்மராசி நேயர்களே, எதிர்மறையான எண்ணங்கள் மனதில் தோன்றும்.
அதை நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். வேலை செய்கின்ற இடத்தில் உங்கள் கை ஓங்கி இருக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். கன்னிராசி நேயர்களே, குடும்ப வளர்ச்சி உண்டு, குடும்பத்தில் நிம்மதி உண்டு, குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு. குழந்தைகளால் சந்தோஷம் கிடைக்கப் பெறுவீர்கள். துளாராசி நேயர்களே, தொழிலில் மேன்மையும் வேலை செய்கின்ற இடத்தில் உங்களுக்கு புகழும் கௌரவமும் கூடும். சந்தோஷ வார்த்தைகள் உங்கள் காதில் விழும். விருச்சிக ராசி நேயர்களே, நீங்கள் செய்ய வேண்டிய பழைய வேலைகளை இன்று முடிப்பீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் நடைபெறும். பம்பரம் போல் சுழன்று காரியத்தை சாதித்து காட்டுவீர்கள். எஜமான விசுவாசத்தோடு செய்யக்கூடிய வேலைகள் வெற்றியை கொடுக்கிறது. தனுசு ராசி நேயர்களே, காரிய சித்திக்கு இறை வழிபாடு அவசியம். அதே நேரத்தில் அயன சயன சுகம் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களுடைய சேர்க்கை, அந்த வார்த்தைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மகர ராசி நேயர்களே, உங்கள் எண்ணங்களில் புது பொலிவு தோன்றும். சமயோசிதமாக செயல்பட்டு காரியங்களை சாதித்து காட்டுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வீர்கள். வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கும்பராசி நேயர்களே, ஏற்ற இறக்கங்கள் சரி செய்யப்படும். உங்களை வேண்டாம் என்று ஒதுங்கி சென்றவர்கள் மீண்டும் உங்களிடத்தில் வந்து பேசுவார்கள், உறவாடுவார்கள். உறவினர்களுடைய வருகை மகிழ்ச்சியை கொடுக்கும். மீனராசி நேயர்களே, பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேண்டிய அற்புதமான தினம். வேலை வாய்ப்புகள் வெற்றியை கொடுக்கும். அதே நேரத்தில் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும். வெளியூர் வெளிநாட்டிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமையும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.